என்னோட கஸ்டமர் வந்து எந்த கேக் கேட்குறாங்கன்னே எனக்கு தெரிய மாட்டுதுங்க. ட்ரிபிள் சாக்லேட் ட்ரிபிள் சாக்லேட் சொல்லி கேட்குறாங்க. ஆனால் சாக்லேட் வந்து மெல்ட் ஆகவே மாட்டுதுக்கான்னு சொல்கிறீங்க. ட்ரிபிள் சாக்லேட் வேறு, மெல்ட் ஆகிற சாக்லேட் வேறங்க. ரெண்டுமே வேறு வேறு தான். நான் வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ தான் வந்து அவங்க மறுபடியும் இந்த மெல்ட்டிங் சாக்லேட் கேட்டிருக்காங்களா, இப்போ அவங்களுக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இதை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து ஒன் கேஜி கால் கேஜி அந்த மாதிரி வந்து கொரியர் போடணும். கால் கேஜி கூட அவைலபிள் தான். அதாவது ப்ரௌனி செஞ்சுட்டு ப்ரௌனி மேலே வந்து சாக்லேட் வைக்கிறோம் இல்லையா, அந்த சாக்லேட் மட்டுமே ஆயிரத்தி ஐநூறுரூபாங்க. அந்த சாக்லேட் போட்டு தான் ப்ரௌனி வந்து நான் கொடுக்குறேன். அதுதான் வந்து மெல்ட்டிங் சாக்லேட். நீங்கள் கேட்க பார்த்து கரெக்டாக கேட்டிங்கன்னா அதோட ப்ரைஸ் என்ன எல்லா டீட்டெயில்ஸும் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறவங்க கொடுத்துருவாங்க. நம்மளோட கடைக்கு வந்து இந்த சாக்லேட் போட்டு ப்ரௌனி ஒரு ஒரு பீஸாக வந்து அந்த கப்பில் வச்சு எடுத்துகிட்டு வராங்க இல்லையா, அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் வேணும்னா கமெண்ட்டில் வந்து கேளுங்க. நாளைக்கு கிடையாது, சண்டே எடுத்துகிட்டு வரேன். நாளைக்கும் நம்மளோட கடை இருக்கும். சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கும். இது க்ளவுஸ் போட்டு இந்த சாக்லேட் தொட கூட முடியலைங்க. அதனால தான் கையில் எடுத்து வச்சுருப்பேன்.